Hello guys, welcome back to BATTI BOYZ. எங்கே வந்திருக்கோம்னு தெரியுமா?
யா, இன்றைக்கு நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, வரும் ஐம்பது ரூபா, நூறு ரூபா அப்படின்னு சொல்லி சாமான் வந்து குமிஞ்சு கிடக்கு காய்ஸ்.
இருநூறுவா ஐம்பது ரூபா
வந்து எங்க தெரியுமா, நம்ம நாவு கூட சிவனந்தா கிரவுண்டுக்கு.
கிரவுண்டுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த ஷோரூம், பழைய ஷோரூம் ஒன்று இருந்துச்சு.
யா,
அந்த ஷோரூமில் வந்து ஃபுல்லாக இப்போ கடையெல்லாம் போட்டு சாமான் எல்லாம் வந்து விலை குறைவாக போட்டிருக்காங்க. எவ்வளோன்னு சொல்லி சொன்னால் நூறுரூவா, இருநூறுவா, முந்நூற்றம்பது ரூபா, ஐம்பது ரூபா எல்லா ப்ரைஸ்லேயும் இருக்குது. வந்தீங்கன்னா சாமான் வாங்கலாம். நாங்கள் ஃபுல்லாக வீடியோ காட்டுற எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து போட்டு வரையில குயிக்காக வாங்க. இது இது வந்து செப்டம்பர் மாதம், அதாவது இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இது நடக்கும். அதனால் நாளைக்கு நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணோம்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோ பார்த்து டக்குன்னு வந்து வாங்க
அதோட வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா சாமான் எல்லாமே நல்லா தான் இருக்கு. சரியா, நான் இதுக்கு பிறகு வந்து வீடியோஸ் எல்லாமே காட்டுறேன். நிறைய பேர் வந்து மாமாங்க கோயிலில் நிற்கிற மாதிரி சனம் சும்மா அடிச்சு மோதுது கைஸ். நீங்க கதியா வந்து இங்க வந்து நீங்களும் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளுக்குரிய சாமான் எல்லாமே வந்து இங்க இருக்கு. நாங்க வீடியோ காட்டுறோம் பாருங்க.
பாருங்க. ஓகே,
இங்கே அமர்த்தி அமர்த்தி திறக்கிற மாதிரி லைட் வந்து வச்சிருக்காங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா பாருங்க, எவ்வளவு மலிவா இருக்கு. அமர்த்தி திறக்கிற மாதிரி லைட்.
வீடியோவில் பார்த்துருப்பீங்க நாங்கள் வந்து போயிட்டு சாமான் வாங்கினது, அந்த சாமானில் இருக்கிற இடத்த. இவங்க என்னன்னு சொல்லி சொன்னால் காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்களாம், நைட் பன்னெண்டு மணி வரைக்கும் கடை இருக்குமா. அப்போ போனீங்கன்னா ஒருக்கா விசிட் பண்ணி பாருங்க. எல்லா சாமானும் சீப்பாக பெஸ்ட்டாக இருக்குது ப்ரைஸஸ் எல்லாமே. என்ன ஜோய், சரியான க்ரௌடாக இருக்குது.
சரியான அந்த ஆட்களும் சரியான கூடுதலா இருக்கு ஐயா.
சாமான் இன்னும் வருமா மேம்? அப்போ போய் ஒருக்கா செக் பண்ணி பாருங்க. மறக்காம கேளு மட்டும் வாங்குங்க. செப்டம்பர் பதினெட்டு வரைக்கும் இந்த கடை இருக்கு.
அதாவது இன்னும் நிறைய சாமான் வந்து அவங்க வந்து ஷோவனா வச்சிருக்கிறாங்களாம். அதாவது இந்த பதினெட்டாம் தேதி மட்டும் நிறைய சாமான் வந்து அவங்க வந்து புதுசு புதுசா வச்சிருக்கிறாங்களாம். ஸோ கைஸ், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல புது புது சாமான் வந்து அவங்க ஷோவன் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் போயிட்டு வாங்குங்க.
கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. சட்டப்படி சாமான்லாம்.
ஓகே.